Studio. Snow Music Studio.
நெல்லை பாளை திருச்செந்தூர் ரோடு பெல் ஸ்கூல் எதிர்புறம் ஆசிப் பிரியாணி புதிய கிளை திறப்பு விழா நடைபெற்றது. ஆசிப் பிரியாணி ஏற்கனவே தென்காசி மற்றும் திருநெல்வேலி வண்ணாரப்பேட்டை BSNL அலுவலகம் அருகே செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. மேலும் பொதுமக்களின் வேண்டுகோளுக்கிணங்க பாளையங்கோட்டை பெல்பள்ளி எதிர்புறம் மூன்றாவது கிளை புதியதாக திறக்கப்பட்டுள்ளது. இந்த ஆசிப் பிரியாணி உணவகத்தினை பிரான்ச் ஓனர் ஆசிப் அகமது ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். ஆசிப் பிரியாணி மகேஸ்வரி குத்துவிளக்கேற்றி சிறப்பு செய்தார். இந்நிகழ்விற்கு வந்திருந்த அனைவரையும் சாஸ்தா சுப்பிரமணியன், மகேஸ்வரி ஆகியோர் சிறப்பான வரவேற்பு அளித்தனர். பொதுமக்கள் மத்தியில் ஆசிப் பிரியாணிக்கு என்று தனித்துவம் உள்ளது. பிரியாணியில் அதிகமான வெரைட்டிஸ் கொடுக்கக்கூடியது ஆசிப் பிரியாணி மட்டுமே. ஆகவே பொதுமக்கள் அனைவரும் ஆசிப் பிரியாணிக்கு நல்ல ஆதரவு தரும்படி அதன் உரிமையாளர்கள் கேட்டுக்கொண்டனர்.
அவங்க அம்மா பக்கத்தில் சேர்ந்து நிற்க. தம்பி, நீ இந்த பக்கம் நிற்கடா, பக்கத்தில் நிற்கா. ஆ, ஒட்டி நிற்க. சரி.
எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஆசிப் பிரியாணி மூணாவது பிரான்ச் நாங்கள் சேர்ந்து போட்டிருக்கோம். இதோட என்னோட மூணாவது பிரான்ச் இது. ஃபஸ்ட்டு தென்காசியில் போட்டோம், இப்போ திருநெல்வேலியில் போட்டு ஒரு 3 இயர்ஸ்க்கு மேலே ஆகுது. இப்போ இன்னைக்கு வந்து திருநெல்வேலியில் இன்னொரு பிரான்ச் போட்டோம். ரெண்டு பிரான்ச் போட்டிருக்கோம் இதோட திருநெல்வேலியில். மொத்தம் மூணாவது பிரான்ச் இது. எல்லாருடைய ஆதரவும் சப்போர்ட்டும் எப்போதும் எங்களுக்கு வேணும். கொடுத்துட்டு இருக்கீங்க, ரொம்ப thanks. அதே மாதிரி மேல் மேலும் உங்களோட ஆதரவு எங்களுக்கு தேவை.
நம்மகிட்ட என்ன ஸ்பெஷல்?
ஸ்பெஷல் வந்து பிரியாணி. பிரியாணி வந்து சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி. பிரியாணி வந்து 6-7 டைப்ஸ் பிரியாணி நம்மகிட்ட இருக்குது. பிரியாணி பார்த்தீங்கன்னா முகல் பிரியாணின்னு ஒன்று இருக்குது. Chicken Mughal, mutton Mughal, fish biryani, prawn biryani, நாட்டுக்கோழி பிரியாணி, இந்த மாதிரி ஒரு 6-7 ஐட்டம்ஸ் இருக்குது. எல்லாமே நம்மகிட்ட இருக்குது. பிரியாணி ஸ்பெஷல், எல்லா பிரியாணியுமே ஸ்பெஷல்.
இன்னைக்கு எதுவும் ஆஃபர் எதுவும் போட்டிருக்கோம்?
இன்றைக்கி ஆஃபர், ரெண்டு பிரியாணி வாங்குனீங்கன்னா ரெண்டு பிரியாணிக்கு நீங்கள் பே பண்ணிங்கன்னா ஒரு பிரியாணி அப்சல்யூட்லி ஃப்ரீ. நீங்கள் நாளைக்கு எப்படி வந்தால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இன்றைக்கி கொடுப்போம். எந்த இதுவும் கிடையாது, இதுவுமே இருக்காது. இது எல்லாமே பியூர் வந்து மெடிசன் பிரியாணி தான் இது. எல்லாமே நம்ம இஞ்சி பூண்டு அந்த மாதிரி ஐட்டம்ஸ் மிக்ஸ் பண்ணி தான் போடுறோம்.
பிரியாணி
வண்ணாரப்பேட்டையில் ரெண்டாவது பிரான்ச்சு, இப்போ சமாதானபுரத்தில் மூணாவது பிரான்ச்சு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். Bell school
Bell school hospital.
எதிரில்.
அதுக்கு பக்கத்தில் ஆப்போசிட்டில் இருக்குது. பிரியாணி ரொம்ப நல்லாயிருக்கும். ஆசிஃப் அப்படின்னாலே பிரியாணி தான் ஸ்பெஷல். கண்டிப்பாக எல்லாருமே சப்போர்ட் கொடுங்க. ஸோ அதான் உங்களோட சப்போர்ட்னால தான் ரெண்டாவது பிரான்ச் திருநெல்வேலியில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். உங்களுடைய சப்போர்ட்டு, ஆதரவு, ஆசீர்வாதம், வாழ்த்துக்கள் எல்லாமே எங்களுக்கு வேணும். பிரியாணி ஆசிஃபோட ஸ்பெஷல் பிரியாணி. இந்த பிரியாணி நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக டைஜஸ்ட் ஆகும். உங்களுக்கு நெஞ்சத்தரிப்போ ஸ்டொமக் பெயினோ எதுவுமே வராது. It's equal to idli, soft idli. Idli சாப்பிட்டா எப்படி உங்களுக்கு நல்ல ரொம்ப ஈஸியாக இருக்குமோ அதே மாதிரி அதுக்கு ஈக்குவலாக தான் பிரியாணி இருக்கும். ஸோ கண்டிப்பாக நல்லாயிருக்கும். எல்லாருமே வரணும், ஆதரவு கொடுக்கணும். ரமலான் ஆஃபர் இருக்குது, எப்போதுமே போடுறது தான் வழக்கமான ரமலான் ஆஃபர் இருக்குது. எல்லாருக்கும் ரமலான் ரம்ஜான் வாழ்த்துக்கள். கண்டிப்பாக எல்லோரும் வரணும். உங்களுடைய ஃபீட்பேக்கு, கமெண்ட்ஸ் எல்லாருமே கொடுங்க. எங்களுக்கு.
Thanks for வாட்சிங் UNMAI SEITHIGAL. நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.